பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். அரசு அலுவலர்களை செஞ்சுட்டு போகிற ஒரு சின்ன தவறு ஒவ்வொரு சாமானிய மக்களும் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறான் அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நேற்று திடீர்னு வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு மெசேஜ் வந்திருந்தது. என்னென்னா, அண்ணா இன்றைக்கி நான் வந்து தகவல் ஆணையம் என்னை வர சொல்லியிருக்காங்க, நான் தகவல் ஆணையம் போகிறேன், உங்கள் வீடியோ பார்த்து தான் அந்த ஆர்டிங்கிற உடனே நான் பதிவு பண்ணேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, தகவல் ஆணையம் நான் போயிட்டுருக்கேன், நான் பெங்களூர்லேருந்து இதுக்காண்டி நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ். ஓகே, தகவல் ஆணையம் போயிட்டு வந்து நல்ல பதிலை சொல்லட்டும் அப்படின்னு ஒரு தம்ஸ்அப் போட்டு விட்டேன். தகவல் ஆணையம் போயிட்டு ஒரு பதிவு வந்து எனக்கு அனுப்புனார். ஆனால் ரொம்ப அதிருப்தியோடு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி பண்ணார். என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன பதிவு பண்ணியிருந்தாருன்னா, தகவல் ஆணையம் வந்து தகவலை முழுமையாக பெற்று தரலை அப்படிங்கிறதுல எனக்கு கொஞ்சம் அதிருப்தி இருக்குது அப்படின்னு சொன்னார். என்ன தகவல் அப்படின்னு கேட்கும்போது, எதற்காக நீங்கள் ஆர்டிஐ பதிவு பண்ணீங்க, அது எது சம்மந்தமாக அப்படின்னு கேட்கும்போது சில விஷயங்களை வந்து அவர் சொன்னார். சொல்லிவிட்டு அவர் சொல்லுவார், ஆனால் இந்த தகவல்களை நம்ம சேனலில் நீங்கள் அதை ஒளிபரப்பு பண்ணணும், நிறைய பேருக்கு அது ஒரு விழிப்புணர்வாக போய் என்னுடைய ஸ்டோரியை அது ஒரு விழிப்புணர்வாக நீங்கள் கடத்துனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர், குடியாத்தம் பகுதியில் கே மேட்டூர் அப்படிங்கிற ஒரு பகுதியை சார்ந்த ஒரு சகோதரர், யுவக்குமார் அப்படிங்கிற அந்த சகோதரர் தான். 100 வருஷத்துக்கு மேலே அவங்க தொடர்ச்சியாக வந்து அவங்க தாத்தா அவங்க அப்பா காலத்துலேருந்து ஒரு இடத்துல குடியிருக்கிறாங்க, குடியிருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. பெரும்பாலும் நம்மளோட மக்களுக்கு கூட என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம குடியிருக்கிற நிலத்தை குறித்து தானே எந்த ஒரு அவேர்னஸுமே வர்றது இருக்கிறது இல்லை. எனக்காவது இந்த நிலத்தில் பிரச்சனை அப்படின்னு வரும்போது தான் என்னென்னா நம்மளுக்கு அவேர்னஸ் வரும், இந்த இடம் என்ன அப்படின்னு சொல்லி அப்போ தான் பார்ப்போம். தாத்தாக்கள் வாழ்ந்த காலம் தானே, அது நம்மளோட இடம் தானே அப்படிங்கிற ஒரு நினப்பில் வந்து, ஏன்னா வீடு கட்டியிருக்கோம், இபி இருக்குது, கரண்ட் பில்லு எல்லாம் கட்டிகிட்டு இருக்கும்போது அதை பற்றின நம்மளுக்கு எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் இருந்துகிட்ருப்போம். ஸோ திடீர்னு ஒருத்தர் வழக்கு போட்டு இது வந்து வனத்துறைக்கு சொந்தமான இடத்த நீங்கள் ஆக்கிரமம் பண்ணி வீடு கட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த வீட்டை இடிக்க போகும்போது தான் அவருக்கு ஒரு எண்ணமே வருது, ஆஹா இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா முந்தைய காலத்தில் அது வந்து அரசு புஞ்சைன்னு இருக்குது. ஆனால் அதில் அவங்க தாத்தாக்க காலத்தில் என்னென்னா சில பேர் பத்திரப்பதிவுலாம் அதில் பண்ணியிருக்காங்க, அந்த சர்வே நம்பரில் பத்திரப்பதிவுலாம் பண்ணியிருக்காங்க. அப்போ அது வந்து பத்திரப்பதிவு பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் அந்த இடம் இருந்திருக்கு. பின்னாடி திடீர்னு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வனத்துறைக்கு கட்டுப்பாட்டில் மாறி இருக்குது. இது வந்து பழைய காலில் அரசு புஞ்சைன்னு இருக்குது. நம்ம அது தெரியாமலே நம்ம அதில் வாழ்ந்துட்டு ரொம்ப காலமாக நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போவே நம்ம பட்டா வாங்கியிருக்கோம், பட் அதை பற்றின ஒரு விழிப்புணர்வு இல்லை. சரி, இதை எப்படி மாற்றினாங்க, அரசு புஞ்சைன்னு இருந்ததை எப்படி வந்து வனத்துறை நிலமாக மாற்றினாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு ஆர்டிஐ பதிவு பண்ணுறாரு. ஆர்டிஐக்கு முழுமையான தகவலே கிடைக்கல. முழுமையான தகவலே கிடைக்காதனால அவர் அடுத்த அப்பீல் போகிறாரு, அடுத்த அப்பீல் போகிறாரு, அடுத்த அப்பீல் போகிறாரு, ஆணையம் வரைக்கும் போகிறார். 2022 ஸ்டார்ட் பண்ண இந்த பயணம் 2024 ஆணைய விசாரணைக்கு கூப்பிடுது. அன்னைக்கு ஆணைய விசாரணை யார் அப்படின்னா ஆணையர் திரு செல்வராஜ் அவங்க வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்து 2 மாத கால அளவில் தகவல்களை நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சரி ஓகே 2 மாத காலத்தில் நாங்கள் கொடுத்துறோம் அப்படின்னு வந்துட்டா 2 மாத காலத்தில் அவங்க தகவல் தரலை. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரே தகவல் என்னென்னா 1950லேருந்து ரெக்கார்டில் ஒரே தான் இருக்குது, அது வனத்துறைக்கு சொந்தமான இடம்னு தான் இருக்குது, மாற்றுதே இல்லை அப்படின்னு. ஆனால் எஸ்எல்ஆர்லேயோ ஆர்எஸ்ஆர்லேயோ பார்த்தீங்கன்னா அது வந்து அரசு புஞ்சைன்னு இருக்குது அப்படிங்கிற ஒரு இருக்குது. ஏன்னா பத்திரப்பதிவு முதற்கொண்டு அது நடந்திருக்கு. அந்த அந்த இடத்த வந்து உடச்சி பத்திரப்பதிவு சில பேர் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிற போது அது எப்படி ஒரு இடம் மட்டும் வருவாய்த்துறை கண்ட்ரோலில் இருக்கும், ஒரு இடம் மட்டும் வனத்துறை கண்ட்ரோலில் போகும் அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, எந்த ஆவணத்தின் அடிப்படையில் 1987 நில மேம்பாட்டு திட்டத்தின் கீழே வனத்துறைங்கிற மாற்றிட்டோம்னு சொல்கிறீங்கன்னா அப்போ அதுக்கான ஆவணத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லும்போது இன்ன வரைக்கும் அவங்களுக்கு சரியான ஆவணங்களை கிடைக்கல. சகோதரர் போராடிட்டு என்ன பண்ணிருக்காரு, நீதிமன்றம் போயிருக்கார். தற்போது வழக்கு நீதிமன்றத்தில் இருந்தாலும் கூட நேற்று ஆணையம் வந்துட்டு போயிட்டு என்னென்னா, இந்த ஆணையத்தை மறுபடியும், அதாவது 2024 விசாரணைக்கு வந்து 2 மாத கால அளவில் தகவல் சொல்கிறான், தகவல் தரலன்னு சொல்லி அவர் வந்து ஆணை நிறைவேற்றாமையில் மறுபடியும் மனு பதிவு பண்ணி நேற்று விசாரணைக்கு வந்து அந்த விசாரணையை மறுபடியும் 2 மாத கால அவகாசம் கொடுத்தாங்க. என்ன சார் ஏற்கனவே 2 மாத கால அவகாசம் சொன்னீங்க, அது ஒரு வருஷத்துக்கு மேலே முடிஞ்சிருச்சு, இப்போ 2 மாத கால அளவு சொல்கிறீங்க, இப்போ மறுபடியும் ஒரு வருஷத்துக்கு மேலே போச்சுன்னா நாங்கள் எப்படி அப்படின்னா அவங்க என்ன செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுத்தகவல் அலுவலர் சைட்லேருந்து எங்கள்கிட்ட இந்த தகவலே இல்லை, நாங்கள் எங்கேருந்து கொடுப்போம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆணையம் வந்து எப்படி உங்கள்கிட்ட தகவல் இல்லாமல் இருக்கணும் கண்டிஷன் பண்ணி அந்த தகவலை சரியாக சேவிக்காத, அல்லது அந்த தகவலை வேண்டுமென்றே ஒரு பொய்யான ஒரு தகவலை அந்த ரெக்கார்டில் கிரியேட் பண்ணுற அந்த அலுவலர்கள் மீது நடவடிக்கை, ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக ஆணையர் உத்தரவு போட்டுக்கலாம். பட் ஆனால் அதை எந்த விதமான செய்யலை அப்படிங்கிற ஒரு அதிருப்தியில் சகோதரர் இருக்கார். நான் சொன்னேன், தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களோட பழைய ஆவணங்கள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வந்து என்ன செய்யலாம்னா போராடி நீங்கள் வெற்றியை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, அவங்க போட்டிருக்க ஆர்டிஐ, அதாவது சகோதரர் அவங்க தந்தையோடைய பெயரில் தான் ஆர்டிஐ மூவ் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி அந்த உங்கள் தந்தையோட பேரில் போட்டிருக்க ஆர்டிஐக்கு பதில் கொடுத்தது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குடியாத்தம் பகுதியில் அந்த மாதிரி வந்து நிலங்களுக்கு பட்டா கொடுக்குறதே இல்லை. நிலங்களுக்குன்னா அரசுக்கு சொந்தமான இடத்த வந்து இப்போ யாராவது வீட்டுமனை பட்டா, இந்த மாதிரி அரசு புறம்போக்கு நிலத்தை வகை மாற்றம் செய்து பட்டா இந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா பட்டா கொடுக்கவே இல்லை. அந்த அந்த திட்டமே தற்போது நடைமுறையில் இல்லை அப்படிங்கிற ஒரு பதிலை கொடுத்துருக்குறாங்க. நான் ரீசெண்டாக எங்களுடைய வட்டாட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு நான் அந்த மாதிரி வீட்டுமனை பட்டா, இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கப்பட்ட அந்த பதிவேடை பார்க்கும்போது எத்தனையோ பேருக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு, அதாவது அது வந்து சந்தை மதிப்பின் அடிப்படையில் அந்த நிலம் எவ்வளோக்கு போகுது, இந்த இடத்த நாங்கள் வீடு கட்டிட்டோம், 5 வருஷத்துக்கு மேலே ஆக்கிரமம் பண்ணிட்டோம், 12 வருஷத்துக்கு மேலே ஆக்கிரமம் பண்ணிட்டோம், எங்களுக்கு இந்த நிலத்தில் வந்து பட்டா கொடுங்கன்னு கேட்கும்போது அதுக்கான உரிய கட்டணத்தை வாங்கிட்டு பட்டா கொடுக்குறாங்க. அது இன்ன வரைக்கும் நடைமுறைலாம் இருக்குது. பட் ஆனால் அந்த குடியாத்தம் பகுதியில் அந்த மாதிரி நடைமுறையில் இல்லை. நாங்கள் அதெல்லாம் நான் சகோதரர் சொன்னேன், ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணுங்கள், சரி ஓகே எத்தனை பேருக்கு இலவச நிலம் கொடுத்துருக்குறாங்க, கடந்த 5 வருஷம் பதிவோட ரெக்கார்டை போய் நீங்கள் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கார். வாய்ப்புகள் இருக்கும் நினைக்கிறேன், பார்க்கலாம். இது எதற்காக நம்ம அந்த பதிவை பதிவு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன விஷயம், அதாவது அலுவலர்கள் பண்ணிட்டு போன ஒரு சின்ன விஷயத்தினால எவ்வளவு பண விரயம், எவ்வளவு அலைச்சல். இத்தனைக்கும் அந்த சகோதரருடைய தகப்பனார் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, பாவம் அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்ன வரைக்கும் அந்த நிலத்துக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் உரிய கட்டணம் கூட செலுத்திறோம், எங்களுக்கு வந்து அந்த நாங்கள் வீடு கட்டிட்டோம், அந்த வீட்டை ஏற்கனவே பழைய வீட்டை இடிச்சிட்டிங்க, இப்போ புதுசாக ஒரு வீடு கட்டிட்டு இருக்கோம், கட்டுற வீட்டையுமே வந்து நீங்கள் வந்து வனத்துறைக்கு சொந்தம்னு சொல்கிறீங்கன்னா அது எப்படி? எங்களுக்கு அந்த நிலத்துக்கு வந்து பட்டா கொடுங்க, நாங்கள் என்ன வேணாலும் நாங்கள் பே பண்ணுறோம் சொல்லி அவங்க முறைப்படி பட்டா கேட்டு ஆஃபீஸருக்கு விண்ணப்பிக்கிறாங்க. பட் ஆனால் அவங்க ஏதோ ஒரு அழுத்தத்தின் அடிப்படையில் அவங்களை பட்டா கொடுக்க நிராகரிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு மனுஷனுடைய அன்றாட வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு பாருங்க. அரசு அலுவலர் செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸு எவ்வளோ பெரிய பொதுமக்களுடைய வாழ்க்கை அது பெரிய மன உளைச்சலுக்கு நேராக அது திருப்பி இருக்கு பாருங்க. பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வந்து விசாரணைக்கு வந்துட்டு போகிறாரு அங்கே அப்படின்னா ஆணையத்துக்கு அவர் எவ்வளோ வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து அதை பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம உண்மையிலே நம்ம கற்பனை செய்து பார்க்கணும். அப்போ நான் சகோதரர் சொன்னேன், நடந்த விஷயத்தை ஒரு சுருக்கமாக ஒரு 2-3 நிமிடத்துக்குள்ளே நீங்கள் ஆடியோ பதிவு பண்ணி நம்ம சேனலுக்கு அனுப்புங்க, அதையும் நான் கூட இதில் பின்னாடி இணைச்சி நான் மக்களுக்கு விழிப்புணர்வு நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதனால் நான் இதிலேருந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய விழிப்புணர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ யுவகுமார் ஃபேமிலி அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தாத்தா காலத்தில் நம்ம இடம் தான் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருந்ததுனால தான், ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அஜாக்கிரதையின் காரணமாக இருந்ததுனால தான் என்னென்னா அந்த நிலத்தை பற்றின டீட்டெயிலு பின்னொரு நாளில் மாறி இருக்குது. அதை அவங்க வீட்டை இடிக்க வரும்போது அவங்களுக்கு ஐயோ என்னடா இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சேன்னு பதறாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை வரைக்கும் போயிடாமல் நம்ம கொஞ்சமாவது கொஞ்சம் கருத்தில் கொண்டு கொஞ்சம் அவேர்னஸோடு இருந்து நம்ம குடியிருக்கிற வீடு எப்படி, நம்ம ஒரு நிலம் வாங்க போகிறோம்னா சரியாக தான் இருக்கா, எல்லாத்தையும் நம்ம வந்து செக் பண்ணால் தான் பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க முடியும். அதே மாதிரி நம்ம வந்து தகவல் ஆணையத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னென்னா, மனுதாரர்கள் எந்த நோக்கத்துக்காக தகவல் ஆணையத்துக்கு வர்றாங்கன்னா தன்னுடைய பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு வர்றாங்க. அப்போ பொது தகவல் சரியாக செயல்படணும்னா அவங்களுக்கு தண்டை விதிக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் ஏதாவது ஒரு பண்ணால் தான் அடுத்த முறை வந்து தகவல்களை அலட்சியம் பண்ணாமல் கொடுப்பாங்க. ஸோ அதையும் வந்து ஆணையம் இன்னும் கருத்தில் கொள்ளணும். அதை சகில் அக்தர் அவங்க தலைமை ஆணையர் தான் விசாரிச்சிருக்கிறாங்க. ஸோ இன்னும் ஜட்ஜ்மெண்ட் காப்பி வரல. நேற்று ஆர்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லை தகவலை கொடுக்க சொல்லி தான் நாங்கள் ஆர்டர் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆணையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஒரு 10 நாள் கழிச்சு இணையத்தில் அப்லோட் பண்ணுவாங்க. அப்படி ஒரு வேளை வந்து சகோதரர் அனுப்புனா நம்ம இன்னொரு வீடியோவில் கூட நம்ம அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை சொல்லுவோம். இப்போ சகோதரர் பேசியிருக்க அந்த ஒரு சில வார்த்தைகளை நீங்களும் கேளுங்க, நீங்களும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. தகவல் ஆணையம் வரைக்கும் நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க. அதனால் தோல்வி நினச்சி இருந்துடாதீங்க. சகோதரர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 6/1 போனார், அடுத்து 19/1 போனார், அடுத்து 19/3 போனார், அடுத்து வந்து ஆணை நிறைவேற்றாமையில் போனார், இப்போ மறுபடியும் 10/1 அப்பீல் போயிருக்கேன்றார். இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் அடுத்தடுத்து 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 மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கான என்னென்னா ஒரு நிறைய கற்றுக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பயிற்சி எடுக்கிற உங்கள் பிரச்சனை மூலம் இன்னொருத்தருக்கு நீங்கள் உங்களால் உதவி செய்ய முடியும். அந்த வழிமுறை உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா 4 பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்ணவும் முடியும். ஸோ அதனால் உங்களோட வளர்ச்சிகளை நீங்கள் மேம்படுத்தி கொண்டே இருங்கள். ரொம்ப கவனமாகவும் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் குடியிருக்கிற லேண்டை பற்றின விஷயங்களை அவ்வப்போது நீங்கள் கேதர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா நம்ம தூங்கும்போது காலாட்டிக்கிட்டே தூங்க வேண்டிய அந்த சமூகமாக இருக்குது. நம்ம காலை நிறுத்திட்டோம்னா செத்து போய்ட்டு தூக்கி அடக்க முடிவாங்க. அப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால் ரொம்ப கவனத்தோடு ஜாக்கிரதையாக இருங்க. இது ஒரு அவேர்னஸ்க்காண்டி. ரெண்டாவது, தகவல் ஆணையம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சிறப்பாக செயல்பட்டாங்கன்னா ஆர்டிஆர்ஓவில் இன்னும் அதிகரிச்சுட்டே இருப்பாங்க.
Common Man YouTube சந்தார்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
அதை தகவல் ஆணையம் செய்யணும் அப்படிங்கிறதையும் ஒரு கோரிக்கை அந்த வீடியோவில் வச்சுக்கணும்.
எனது குறையை இங்கு பேச வாய்ப்பளித்த Common Man YouTube சேனல் அண்ணன் முருகேசன் அண்ணனுக்கு மிக்க நன்றி.
சகோதரர் பேசுகிற அந்த ஆடியோ இதில் கேட்கலாம் வாங்க.
இது என்ன நேற்று என்ன நடந்துச்சு, ரொம்ப நாள் கழித்து தகவல் ஆணையம் சென்ற எங்களுக்கு என்ன நடந்துச்சு, இந்த பதிவை நான் இங்கே பதிவிடணும்னு சொல்லிட்டு நான் முருகேசன் அண்ணன்கிட்ட கேட்டேன். அவர் வந்து சரி பதிவு செய்யலாம், நாம் Common Man YouTube channel வந்து எந்த மாதிரி சேனல், அது வந்து பொது சேவை வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு 3 வருஷங்களாக அவங்க வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன். எனக்கு தெரியும். அதனால தான் அவங்கக்கிட்ட அணுகுனேன். சரி, அவங்க பதிவு செய்யலாம் தோழரே, வருத்தப்படாதீங்க, உங்களுக்கு நீதி கண்டிப்பாக கிடைக்கும், பதிவு செய்யலாம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது வந்து மக்கள்கிட்ட வந்து நெகட்டிவிட்டியை கொண்டு போன்றது வந்து இந்த யூடியூப் சேனலுக்கோ இல்லை எங்களுக்கோ இல்லை வந்து எனக்கோ தனிப்பட்ட எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் என்ன நடக்குது இங்கே, நாங்கள் வந்து மக்கள் வந்து ஏன் அலைக்கழிக்கிறாங்க, இந்த விஷயம் மட்டும் எங்களுக்கு வந்து புரியல. 2018ல் எனக்கு ஆர்டிஐ பற்றி எனக்கு தெரிய வருது. 2018ல் வந்து நான் வந்து மனு செய்கிறேன். எனக்கு வந்து அதை பற்றி மேல்முறையீடு அடுத்தடுத்த கட்டத்துக்குள்ள எப்படி போனேன்னு தெரியல. அதுக்கப்புறம் Common Man யூடியூப் சேனலில் வந்து நான் வந்து பார்த்து 2022ல் முறையாக வந்து மனு செய்கிறேன். அதுக்கப்புறம் தகவல் ஆணையத்துக்கு போகிறேன். 2022ல் தகவல் ஆணையத்துக்கு போனதுக்கப்புறம் தகவல் ஆணையம் இவங்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புது. அவங்க கேட்ட ஆர்டரை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆர்டரை வந்து அவங்க வாங்கிட்டு எங்களுக்கு வந்து முழுமையற்ற தகவல் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மேல்முறையீடு போகிறோம். 2024ல் எங்களுக்கு வழக்கு வருது. வழக்கில் வந்து அவங்க வந்து ஆணையிடுறாங்க, அவங்க கேட்ட தகவலை கொடுங்கன்னு சொல்லிட்டு 2024லேயும் எங்களுக்கு வந்து இதே மாதிரி நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அவங்க வந்து முழுமையற்ற தகவல் கொடுக்குறாங்க. முழுமையற்ற தகவல் கொடுத்ததுமே அந்த வழக்கை வந்து முற்றாக்கம் பண்ணுறாங்க. மறுபடியும் நாங்கள் 10(9) கீழே வந்து நாங்கள் வந்து மேல்முறையீடு போன அப்புறம் மறுபடியும் அதே தான் நடக்குது. 2025 நேற்று 18ல் வந்து நாங்கள் வந்து தகவல் ஆணையம் போனோம். அவங்ககிட்ட நேரடியாகவே சொல்லிட்டார் பொது தகவலர், அவர் கேட்குற தகவல் எங்ககிட்ட இல்லை, புஞ்சை நிலம் வந்து எப்படி காடு புறம்போக்கா ஆச்சு அப்படின்ற தகவல் எங்ககிட்ட இல்லைன்னு சொல்லிட்டாரு. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து 2 மாதம் அவகாசம் கொடுத்து மறுபடியும் வந்து டைம் கொடுத்து அனுப்பி வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட தகவல் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் ஹைகோர்ட்டில் போயிட்டு இல்லை அந்த மாதிரியெல்லாம் எதுவும் புஞ்சை நிலம் வந்து காடாக மாறலன்னு சொல்லிட்டு மாற்றியும் சொல்கிறாங்க. இப்படி மாற்றி மாற்றி சொன்னால் இது பொதுமக்கள் வந்து தகவலும் கிடைக்க மாட்டேங்குது, ஹைகோர்ட்டுக்கு அங்கே போனாலும் நிதியும் கிடைக்க மாட்டேங்குது. என்ன தான் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. இந்த சேனல் மூலிமா மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டோம். அதனால் சொல்கிறேன். நன்றிங்க ஐயா. நன்றி முருகேசன். நன்றி.